வாழ்க்கையை வாழ்வதற்கான விதிமுறைகள் பற்றி நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அதன் அவசியம் என்ன?
நம்முடைய புறச் செயல்களை சில ஒழுங்குக்கு உட்படுத்தினால் அந்தச் செயல்களில் நாம் ஈடுபடுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனோதானோ என்று இல்லாமல் எந்தச் செயலை எப்படிச் செய்வது, எந்த மாதிரி செய்வது என்பதற்காக சில விதிமுறைகளை அமைத்திருக்கிறோம். பைபிளில் 10 கட்டளைகள் என்று சொல்வது போல நாமும் 10 விதிமுறைகளை அமைத்திருக்கிறோம். இதை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்தால் அது நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளையும் செயல்களையும் சந்திப்பதற்கு உறுதுணையாக இருக்கும்.
வாழ்க்கையை வாழ்வதற்கான முதல் விதிமுறை என்ன?
முதல் விதிமுறை, அகத்தை பொறுத்த அளவில் நாம் ஒரு குழந்தையாக இருக்க வேண்டும். குழந்தைக்கு எந்த விதிமுறைகளும் கிடையாது. அது இயற்கையாக எப்படி இருந்தாலும் சரிதான். தவறு என்பதே கிடையாது. நம்மை நாமே முழுமையாக ஏற்றுக்கொள்வதுதான் குழந்தைத்தன்மை. ஆனால் புறத்தை பொறுத்த அளவில் செயல்களில் ஒரு அறிஞனைப் போல செயல்பட வேண்டும். நாம் ஒரு அதிகாரியாக இருந்தால் செயல்களும் குழந்தைத்தனமாக இருக்க முடியாது. ஆக அகத்தில் குழந்தையாகவும் புறத்தில் அறிஞனாகவும் இருக்க வேண்டும். சுருக்கமாக, வாழ்வது குழந்தையாக வாழுங்கள், செயல்படுவது அறிஞனாகச் செயல்படுங்கள்.
இரண்டாவது விதிமுறை என்ன?
இரண்டாவது விதிமுறை, முடிந்து போன விஷயங்களைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கக் கூடாது. ஒரு விஷயம் பௌதீகமாக பிசிக்கலி முடிந்துவிட்டால் அது உளவியல் ரீதியாகவும் சைக்கலாஜிக்கலி முடிக்கப்பட வேண்டும். அப்படி செய்திருக்கலாமோ, இப்படி செய்திருக்கலாமோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தால் அடுத்த செயலை செய்ய முடியாமல் போய்விடும். எனவே முடிந்து போனதை முடித்துக்கொண்டு அடுத்தது என்னவென்று கேட்டு முன்னேற வேண்டும்.
மூன்றாவது விதிமுறை என்ன?
மூன்றாவது விதிமுறை, ஒரு செயலைச் செய்வதா வேண்டாமா என்று ஊசலாடிக் கொண்டிருக்காமல் ஏதாவது ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நீங்கள் எடுக்கும் முடிவுதான் உங்களுக்கு கிடைக்கும் வரம். நீங்கள் ஒரு செயலைச் செய்ய வேண்டும் என்று உறுதியாக முடிவெடுத்தால் அதைச் செய்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள் உருவாகும். ஆனால் நம்மால் முடியாது, நடக்காது என்று எதிர்மறையாக முடிவெடுத்தால் அதுவே ஒரு சாபமாக மாறிவிடும். அதனால் ஆக்கப்பூர்வமான முடிவை எடுக்க வேண்டும்.
நான்காவது மற்றும் ஐந்தாவது விதிமுறைகள் என்ன?
நான்காவது விதிமுறை, எட்டியதை எடு, எட்டாததை கொடு. அதாவது உங்கள் சக்திக்குட்பட்ட இப்போது செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். உங்களால் செய்ய முடியாத உங்கள் சக்திக்கு மீறிய விஷயங்களை முழுமுதற் பொருளான பிரபஞ்சத்திடம் டோட்டல் மைண்ட் ஒப்படைத்து விடுங்கள்.
ஐந்தாவது விதிமுறை, அனைவரையும் நண்பர்களாக கருத வேண்டும். நம்மில் பலருக்கும் மற்றவர்களால் ஆபத்து வந்துவிடுமோ என்ற ஒரு பாதுகாப்பு உணர்வற்ற தன்மை இயல்பாகவே இருக்கிறது. இது நம்மை பலவீனப்படுத்தும். மற்றவர்கள் நமக்கு இடையூறு செய்தாலும் அவர்கள் என் நண்பர்கள்தான், நான் அவர்களுக்கு நல்லதுதான் செய்வேன் என்று நாம் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டால் நாம் ஆற்றல் உள்ளவர்களாக மாறுவோம்.
ஆறாவது விதிமுறை என்ன?
ஆறாவது விதிமுறை பழக்கங்களைப் பற்றியது. ஒரு செயலை திரும்பத் திரும்பச் செய்யும்போது அது நம்மை அறியாமலேயே ஒரு இயந்திரத்தனமான பழக்கமாக, ஹேபிட், மாறிவிடுகிறது. எனவே நல்ல பழக்கங்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், தீய பழக்கங்களை முடிந்தவரை குறைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏழாவது விதிமுறை என்ன?
ஏழாவது விதிமுறை, இன்பங்களில் எச்சரிக்கையாக இருந்து துன்பங்களை சாதனையாக்க வேண்டும். இன்பங்கள் நம்மை முடக்கிப் போட்டுவிடும். ஆனால் துன்பங்கள் வரும்போது அதன் பின்னணியில் ஏதோ ஒரு நல்லது இருக்கிறது என்று கருதி அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு முன்னேற வேண்டும்.
எட்டாவது, ஒன்பதாவது மற்றும் 10வது விதிமுறைகள் என்ன?
எட்டாவது விதிமுறை, செய்யும் செயல்களை தியானமாகச் செய்ய வேண்டும். அதாவது எந்த ஒரு செயலையும் முழுமையான மன ஈடுபாட்டுடன் ஒன்றுபட்டுச் செய்ய வேண்டும். ஒன்பதாவது விதிமுறை, கோட்டை போடு, கோட்டீஸ்வரன் வேண்டாம். நாம் அமைத்திருக்கும் இந்த விதிமுறைகளை ஒரு வழிகாட்டியாக, கைட்லைன், பயன்படுத்த வேண்டுமே தவிர மாற்றவே முடியாத கடினமான சட்டங்களாக, ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல், வைத்துக் கொள்ளக்கூடாது. 10வது விதிமுறை, hand over the compound wall. அதாவது நாடுகளுக்கு இடையேயான எல்லைகளை ஒரு பொதுவான நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட வேண்டும். இராணுவத்தின் ஆற்றலை அழிவுச் செயல்களுக்கு பயன்படுத்தாமல் ஆக்கப்பூர்வமான மக்கள் பணிகளுக்கு பயன்படுத்தலாம். இது ஒரு சர்வதேச பிரச்சனை என்றாலும் இந்த கருத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.